ஹாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நான் தேவிப்பட்டினம் ரவிச்சந்திரன். இப்போ எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அதுமாதிரி பார்த்தாங்க, இனிய காலை வணக்கம்ங்க நம்ம சொந்தங்கள் அனைவருக்கும். ஓகேவா? அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திர கடைங்க. அதாவது நம்ம வியாபாரத்துக்கு போகும்போது ஹோல்சேல் கடை வந்து ரெண்டு பாத்திரம் எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்காக வந்திருக்கேன். கடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா எட்டே முக்கால் ஒம்பது மணிக்குள்ள திறப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது ஒம்பது ஏழுக்கு மேலே ஆயிடுச்சு. பட் இன்றைக்கி லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து முதல்ல வந்து எடுக்க வந்திருக்கேன் பார்த்தீங்களா. என்றைக்கு இல்லாத அதிசயமாக இன்றைக்கி வந்தால், இல்லைன்னா சாயங்காலம் டைம் கிடைக்கும்போது எடுத்துருவாங்க. சாயங்காலம் டைம் கிடைக்கல. ஏன்னா நம்ம வியாபாரத்துக்கு போயிட்டு வர்றோம், வீட்டில் சாப்பாடு ஆக்குறோம், திரும்ப பார்க்கல அதாவது கமெண்ட் பண்ணுறவங்க ரீப்ளை பண்ணுறோம். அதெல்லாம் பண்ணி முடிக்கும்போது கரெக்டாக டைம் ஆகிடுதுங்க. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ காலைல கா பாத்திரம் எடுக்கிறத வந்து கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஓப்பன் மட்டும் நம்ம விஷயத்துக்கு வருவோம். இன்னும் நிறையா பாத்திரம் எடுக்க வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிங்களா? இல்லைங்க. என்ன ஒரு நாலஞ்சு கப்பு, ஒரு அஞ்சாவது அடிச்சு வர இந்த குப்பை வாரி அதெல்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு பக்கெட்டு அதெல்லாம் எடுக்க எடுப்பேன். வேறு ஒன்றும் ரொம்ப நினச்சிடாதீங்க. ஹோல்சேல் கடை ஒன்று நிறைய எடுக்க வந்திருக்குன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. பட் ஒன்று ரெண்டு பாத்திரம் தேவை தக்க, ஏன்னா டவுனுக்குள்ளே தானே இருக்குது, பத்து டவுனுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் ஒன்று ரெண்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் எல்லாம் எடுத்து வச்சு ஸ்டாக் வைக்கிற அளவுக்கு நம்ம ரூமில் இடம் இல்லாத உங்களுக்கு நல்லா தெரியும். சரி, விஷயத்துக்கு வருவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சேலரி, அதாவது எல்லாருக்கும் இல்லை, பழைய வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். பட்டு புது உறவுகள் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக வேண்டியது அந்த வீடியோ. சேலரிலாம் வந்துட்டா அண்ணா உங்களுக்கு மோனிடேஷன் ஆகி சேலரிலாம் வந்துட்டா நிறையா பேர் கேட்குறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அதாவது நான் தொடங்கும்போது பார்த்தீங்கன்னா யூடியூப் ஜூலை நாலாந்தேதி தொடங்கினேங்க. ஜூலை நாலாந்தேதி தொடங்கி இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. பட் ஜூலை நாலாந்தேதி தொடங்கி எனக்கு ஒரு ஆறு மாதத்துலேயே எனக்கு மோனிடேஷன் ஆகிட்டு. ஓகேவா? மோனிடேஷன் ஆகிட்டு அப்ளை பண்ண சொல்லி நிறையா வந்துருந்துச்சு. பட் எனக்கு வந்து அப்ளை பண்ண தெரியல, கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதிலே ஒரு நாலஞ்சு மாதம் இழுத்து போயிடுச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே வீடியோவில் தெரிஞ்சிருக்கும், நான் சொல்லியிருக்கிறேன். அனைத்து போலீஸ்காரர் சார் தான் அவங்க வீட்டில் போய் ஹேமந்த் சேட்டன் தான் எனக்கு வந்து ரெடி பண்ணி எல்லாமே கொடுத்தாங்க. ஓகேவா? அடுத்த விஷயத்துக்கு வரும். சேலரி வந்துட்டா அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் யூடியூப் வருமானம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை நாலாந்தேதி தொடங்கினேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டாந்தேதி எனக்கு வந்து மோனிடேஷன் ஆகி ஒரு எனக்கு வந்துருச்சுங்க. எல்லாம் ரெடி பண்ணி மோனிடேஷன் ஆகி எட்டாயிரத்தி எண்ணூறுரூவா முதல் யூடியூப் வருமானம் வந்துச்சு. ஓகேவா? இதை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய பையன், அதாவது ரெண்டாந்தேதி வந்திருக்கு எனக்கு வந்து ஒரு அதுக்கடுத்து ஒரு நாலு, அதாவது ரஞ்சித்துக்கு இளைய பையனுக்கு காலேஜுக்கு வந்து நான் அப்ளை பண்ணி அலைஞ்சிக்கிருந்தேன். அதாவது கவர்மெண்ட் காலேஜ் தான் அப்ளை பண்ணி அதை வந்து ரெடி பண்ணுறதுக்கு அங்கங்கே அலைஞ்சிக்கிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாந்தேதிக்கு மேலே தான் எனக்கு அட்மிஷன் ஃபீஸ் எல்லாம் கட்டி எல்லாம் ரெடி பண்ண சொன்னாங்க. அதில் வந்து நான் போய் பார்த்தீங்கன்னா இந்த முதல் யூடியூப் வருமானத்தில் போய் ரஞ்சித்துக்கு வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்து யூனிஃபார்ம் எடுத்து எல்லாமே ரெடி பண்ணி எனக்கு அந்த இருந்து ஃபஸ்ட்டு செலவாயிடுச்சு. இதுதான் முதல் யூடியூப் வருமானம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஓகேவா? நான் முதல் யூடியூப் வருமானம், அதாவது நான் யூடியூப்பை சேலரி வரும் அப்படிங்கிறதுக்காக தொடங்கல, ஏதோ ஒரு விளையாட்டு போக்கில் தொடங்கினேன்.
ஆமாம், அது வரைக்கும் நம்ம உட்காந்துருப்போம், ஃபோன் வரவே செய்யாது. நம்ம எப்பயாவது நம்ம ஒரு வீடியோ எடுத்து இருக்கும்போது சரி, ஒரு டான்ஸ் வீடியோ ஏதாவது ஒன்று எடுத்துருக்கும்போது பாருங்க, அப்போ தான் ஃபோன் வரும். பார்ப்போம், அவங்களும் கடை திறந்துட்டாங்க. ஆயிரத்தி எண்ணூறுரூவா முதல்ல யூடியூப் வருமானங்க வந்துருச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு க சொல்லியிருந்தேன், என்ன அப்படின்னா முதல் யூடியூப் வருமானம் வந்தால் நான் ஒரு மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு நூறுரூவா, அடுத்து பார்க்கலாம் ரொம்பலாம் இல்லைங்க, கொஞ்சம் கொஞ்சம் தானே. அதேமாதிரி பள்ளிக்கூடம் மாதா கோயிலுக்கு நூறுரூவா, கணபதி கோயிலுக்கு முந்நூறுரூவா, அதெல்லாம் நான் அதாவது அதை காணிக்க செலுத்துகிற மாதிரி. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா என் கூட நிறையா பேர் ஜாயின் பண்ணி நடிச்சிருந்தாலுமே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா ரொம்ப ஒரு நாங்கள் ரோட்டில் வச்சு ஒரு வீடியோலாம் எடுத்திருந்தோம், நான் உசிலம்பட்டி ரவி எல்லாருமே எடுத்திருந்தோம். பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் ஒரு மூவாயிரம், அந்த அதாவது யூடியூப் வருமானம் வந்தால் நான் ஒரு மூ மூவாயிரம் உனக்கு தந்துடுறேன் ரவி அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னா தந்தனா இல்லைங்கிறது நாளையில் வீடியோவில் பாருங்கள் சொல்கிறேன். அதில் அதுவும் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படா வந்து ரவின்னு எடுப்பார், முதல் கை நீட்டம் ஆகும் அப்படின்னு. கை நீட்டம் எப்படி இருக்குன்னு தெரியல, நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம அதாவது நம்புகிறவங்க நிறையா பேர் நம்புகிறவங்க அதை முதல் கை நீட்டம் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நம்புகிறாங்க. ஒவ்வொருத்தவங்க பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நம்பிக்கை பண்ணாது, இது அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, கை நீட்டம் என்ன எப்போனாலும் நமக்கு கிடைக்கிற கிடைக்கும் வியாபாரம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் நம்புகிறாங்க. பட் எப்படி நம்பினாலும் பரவாயில்ல, நம்ம வந்திருக்கோம், பாத்திரம் ரெண்டு எடுத்துகிட்டு போகணும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வியாபாரத்துக்கு கிளம்பணும். ஓகேவா? நமக்கும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து பார்த்தோன்னே நம்ம ஏதோ வீடியோ போடுறோம், உடனே படக்குன்னு நமக்கு காசு வந்துடும் அப்படின்லாம் நிறைய பேர் நினைக்கலாம். ஏன்னா புதுசாக தொடங்கி எல்லாருமே நினச்சிக்கலாம். அது வந்து கண்டிப்பாக அப்படிலாம் வேகமாக வராதுங்க. அதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படணும். நம்ம கண்டென்ட் எடுத்து வீடியோ போடணும், டான்ஸ் வீடியோ ஏதோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று ரெண்டு வீடியோ எல்லாம் போடணும். என்னப்பா கொண்டா வைப்பா? ஆ, அந்த செட்டில் ஆமாங்க, கப்பு கப்பு இல்லை, எல்லாம் தீர்ந்து போச்சு அப்படின்ட்டாப்புல. இந்த செட்டு பாத்திரம் தான் இருக்குது அப்படின்னு கொண்டு வந்திருக்காப்புல. சின்னது இல்லையாப்பா தம்பி? செருது இல்லை இல்லை செருதாட்டு ஆ மூணு. ஆமாங்க, இந்த டப்பா எடுத்துருக்கோம். இதெல்லாம் ரேட்டு கூட தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து எவ்வளோன்னு தெரியல, எனக்கு கேட்குறேன் வேலை சொல்லிட்டோம்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா வீடியோ பார்க்குற எல்லாருமே நான் போய் இங்கேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோன்னு ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு அங்கே போய் முப்பது ரூபான்னு சொன்னால் உனக்கு பத்து ரூபாய் லாபம், அஞ்சு ரூபா கிடச்சா போதும் அப்படிம்பாங்க. ஏன்னா வீடியோவில் பார்த்துட்டு அப்படின்றாங்க. அதனால தான் நினைக்காதீங்க, நம்ம சும்மா வாய் எடுக்காமல் சும்மா வீடியோவில் எடுத்து போட்டுருந்தோம். ஆமாம், இன்னும் செருது உண்டு நோக்கு ഇതിൻ്റെ പകുതി ചെറിയ കറിപ്പാത്രം ഇല്ല. ஆமாங்க. ആ ആ അത്ര ഉണ്ട്. തീരെ ചെറുതായിട്ട് കേട്ടോ. തീരെ ചെറുതല്ല, ஒரு நார்மலாയിട്ട് காயுது. പിന്നെ ஆமாங்க, சின்ன ஒரு டப்பா எடுத்துறேன். கப்பு அடிச்சு வரலாம் இல்லையா, முடிஞ்சிருச்சான் பாருங்க, நின்றுட்டே இருக்கேன். பாப்போம், பார்த்து எடுத்துகிட்டு போகணும். அந்த டப்பாவை கொண்டு போயிட்டு இன்றைக்கி பார்க்க எவ்வளோன்னு தெரியல, விலை எவ்வளோ போட்டுருக்கான்னு தெரியல இந்த டப்பா. ஓகேவா? பாருங்கள், கொண்டு வந்தோம் கொண்டா. அந்த பையனுக்கு ரொம்ப வெக்கப்படுறாங்க. ஏன்னா வீடியோவில் வர்றதுக்கு வெக்கமா வெக்கப்படுற அந்த கீழே போச்சுப்பா. தம்பி என்ன சொல்கிறது, நான் இல்லை, நான் பொறுப்பு கிடையாது, நீ தான் பொறுப்பு. நீ போய் முகத்தை அங்கிட்டா திருப்பினாலும் சரி, இங்கிட்டா திருப்பினாலும் சரி.
அவங்க எல்லாரும் நினை பயப்படுறாங்க. எல்லாரும் இனி வீடியோ எடுக்காத, இனி வீடியோ எடுக்காதங்க. எல்லாரும் வீடு நம்மளாம் பார்த்தீங்கன்னா யாராவது செல்லு கொண்டு வந்தால் வீடு வீடியோ எடுங்கன்னு சொல்லி நம்மளே போய் உட்காந்து மோத்த காமிச்சிருப்போம். இது என்னடா பார்த்தா இனி வீடியோ எடுக்க வெக்கப்படுறாங்க. ஓகே, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள். சரிப்பா, கணக்கு கூட்டு நான் போட்டேன். ஆமாங்க, ஒரு டப்பா ரெண்டு டப்பா எடுத்துருக்காப்புல. நானும் வியாபாரத்துக்கு கிளம்புறேன். நான் வீடியோ பாருங்கள். இந்த நாளைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கமெண்ட் பண்ணிருக்கீங்க பார்த்தீங்களா, இங்கே நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே நாளைக்குள்ள வீடியோவில் எல்லாமே சொல்கிறேன். ஓகேவா? பாருங்கள், நானும் கிளம்புறேன். ஓகேவா?
നൂറ്റി എൺപത്താറ് വരും.
ஒரு எண்ணத்தினா ஒரு செட்டுக்கோ? ஆ, நூற்றி எண்பத்தாறா?
എൺപത്താറ്.
ஆ, அது அத்தனை வேணா எத்தனை கொடுக்கானா?
മുപ്പത്തൊന്ന്. മുപ്പത്തൊന്ന് വരും. നാൽപ്പത് റുപ്യ കൊടുക്കണം. നാൽപ്പത്.
அப்போ சரி, குஞ்சு டப்பியா?
അതോ അതേതാ?
ம்,
സ്മാർട്ട് ഹോമിൻ്റെ.
എന്താണ് താത്ത ഇങ്ങനെ മുഖത്തെ മൂടിയാ വരണതില്ലേ? അവർ വരാതിരുന്നാ പോരെ.
അതെന്താ?
അവിടെ എന്താ നോക്ക്,
അപ്പൊ എനിക്ക് റേറ്റ് ചോദിക്കാൻ വേണ്ട.
இவ்வளவுக்கு இவங்க என்ன தெரியுமா, பெரிய ஒரு இவங்கெல்லாம் பெரிய டாப் யூடியூபர்ஸுங்க.
ഇത് ടാങ്കില്ലേ, ടാങ്ക്. ഇപ്പൊ ക്യാമറ പുറകോട്ടോ മുമ്പോട്ടോ?
നിങ്ങൾ അവിടെ ഇല്ലേ, ഞാൻ ഇവിടെയാ. നിങ്ങൾക്ക് എന്ത് യൂട്യൂബർ அவங்க அவங்க முடுக்க வீடியோ போட்டுருக்காங்க. யூடியூப்ல வீடியோ போடுற ஆள் தான் அவ்வளோ வெக்கப்படுறாப்புல. அப்படிலாம் இல்லை, அவங்கள வச்சு நம்ம ஃபேமஸ் ஏறணும் அவங்களுக்கு ஒரு பயம். ஏன்னா அவங்க டாப் யூடியூபர்ஸா, அதனால ரொம்ப பயப்படுறாங்க. நம்ம மோத்த காமிச்சு பெரிய இவர் காசு சம்பாதிக்கும் அப்படின்னா மோத்த மூடிட்டு வராங்க. அதான் உண்மை.
அப்படி நான் അത് ടാങ്ക് ഒരു അമ്പലത്തിലേക്കാണ് അത് റേറ്റ് ഒന്ന് പറയാൻ.
சரிங்க, பாருங்க பாவம் எல்லாரும் நின்றுட்டு இருக்காங்க. லேட் ஆகுது, நானும் கிளம்புறேன்.
എൺപത്തേഴ്.
வாங்கிட்டு கிளம்புறேன்.
എൺപത്തേഴ്.
பில்லு காசு கொடுத்துட்டு ஓகேவா?
ടാങ്ക്.
ஆமாங்க, அந்த டப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட எங்கள் ஒவ்வொன்றும் இங்கேயே பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க. நான் எவ்வளோ போய் விற்க, இந்த கடைக்காரருக்கு தான் முதலாளி. அதனால் இந்த டப்பா எடுத்தேன். இந்த டப்பா என்னென்னு பார்த்தீங்கன்னா சின்ன கறி பாத்திரம். ஓகேவா? அப்போ மொத்தம் மறைக்க வேண்டாம், அவர் காமி கேட்டாலும் நம்ம காமிச்சு விட்றோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏழு ரூபாங்க அந்த டப்பா. நான் போய் பத்து ரூபாய்க்கு விற்பேன். மூணு ரூபா தானுங்க கிடைக்கு. ஆ, நிறையா பேர் கேட்பாங்க, ரவி அண்ணா உங்களுக்கு இந்த மூணு ரூபா கிடச்சி கட்டுப்படியாக தான் உங்கள் குடும்பத்தை நடத்த முடியுமான்னு கூட நிறையா பேர் கமெண்டில் பண்ணிருந்தீங்க. இந்த வியாபாரம் பார்த்து நடத்த முடியுமான்னு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டப்பா விற்று குடும்பத்தை காப்பாற்ற முடியுமான்னு கூட நிறையா பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. பண்ணுங்க எதுங்க, ஏன்னா திடீர்னு பக்கம் இந்த ஒருத்த டப்பாவால் நமக்கு ஒரு ஐநூறுரூவா லாபம் கூட கிடைக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா வியாபாரம் நிறைய கூட்டி போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு தேவை இந்த ஒருத்த சின்ன டப்பா. அப்போ என்ன பண்ணுவாங்க, டப்பா இருக்காண்ணா அப்படிம்பாங்க. இந்த ஆ நான் நினச்ச டப்பா இந்த டப்பா தான் கொடுங்க, இது எவ்வளோன்னு கேட்பாங்க. நம்ம எவ்வளோ சொல்லுவோம், இருபது ரூபா சொல்லுவோம். ஆ இருபது ரூபா பரவாயில்ல அப்படிம்பாங்க. அப்போ இருங்க காசு எடுத்துகிட்டு வரம்பாங்க. ஏதாவது பழசு இருந்தால் கொடுங்க சீச்சி நம்ம அப்படின்னா, பழசு நீங்கள் எடுப்பீங்களா, நான் எடுக்கவும் தெரியாதுங்க, இது எடுப்பீங்களா அப்படின்ட்டு கூட இந்த டப்பாவால் பார்த்தீங்கன்னா நிறையா கூட்டி போட்டிருப்பாங்க. போய் அள்ளும்போது பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு எழுநூறுவா எண்ணூறுரூவா நம்ம அங்கே ஒரு எழுநூறுவா கொடுப்போம்னு வச்சுக்கோ, ஒரு முந்நூறுரூவா கிடைக்கும். நல்லா சொல்ல முடியாது. அவரும் பார்த்துருக்காரா, இந்த ஆள் வேகமாக காலாலத்தில் ஓடி அங்கே வந்து உட்காந்து வீடியோ எடுத்துக்கிட்டு நினைப்பாங்க. அதனால சொல்ல முடியாது. இதில் கூட பழதுள்ளி பெருவளம் துரும்பா இருந்தால் பல்லு குத்த உதவும்பாங்க, ஞாபகம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஓகேவா? அதனால் சொல்ல முடியாது. இதை வச்சு கூட நமக்கு பத்து முந்நூறுரூவா நானூறு லாபம் கிடைக்கலாம் அதை வச்சு. ஓகேவா? சரி, இதை எடுத்தாச்சு. அது மொதல் கை நீட்டம் எப்படி இருக்கோ தெரியல. அந்த டப்பாக்கில் ரேட்டு கூட சொல்லுவாங்க. இங்கேயும் முப்பது ரூபா சொன்னால் அங்கே ஒன்று இருபது ரூபா தான் கேட்பாங்க. அதனால் நான் எடுக்கலாம், காலி பண்ணி வேண்டாம்னு நிப்பாட்டிட்டேன். பாக்கி பெரிய பக்கெட்லாம் கொண்டு வெள்ளி பக்கெட்டாக கொண்டு வரட்டும், அடப்புள்ள பக்கெட்டுக்க அதை கொண்டு வந்து வைக்கி. இதை கண்டுட்டு எல்லாரும் பாரு, ஓ ஈ கடையில பாத்திரம் எடுக்கணும் இல்லை ஈ அண்ணன் ഞങ്ങൾക്ക് போய் ஹோல்சேலாയിട്ട് நாங்கள் எடுத்தோம்னு பறஞ்சு வியாபாரம் கூட முடக்கிடுவாங்க. பரவாயில்ல, முடக்கலாம் பரவாயில்ல, நம்ம கடைக்கு கிடைக்கும். நான் என்ன சொல்ல மலையாளத்தில் என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அதாவது கேமரா அங்கே ஓடி இருக்குங்க, சிசிடிவி கேமராலாம் போட்டிருக்காரு வீடியோ எடுக்கலாம். ஏன்னா ஹோல்சேலில் நிறைய வீட்டில் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஓ அந்த அண்ணன் அங்கே போய் எடுக்காரு, அப்போ நம்மளும் போய் அங்கே எடுத்துகிட்டு வந்து நிறைய பேர் வந்து இந்த ஹோல்சேலாக எடுப்பாங்க. பரவாயில்ல, எடுக்கட்டும், நம்ம கிடைக்கிற அளவு வியாபாரம் கிடைக்கும். நமக்குன்னு கடவுள் எழுதி வச்சது நடக்கும், நமக்குன்னு கடவுள் அளந்தது கிடைக்கும். ஓகேங்க, பாருங்கள், நானும் கிளம்புறேன். ரிப்போர்ட்டர் ஆ சரி, நம்மோட சேர்ந்தது எல்லாம் தமிழ் பேசுகிறாங்களா?
சரி.
ஓகேவா? பாய்ங்க, பாய் பாய் பாய். இன்னொன்று பார்த்தீங்கன்னா வீடியோ இந்த டப்பா வந்து ஏழு ரூபா தான், நான் கொடுக்குற பத்து ரூபா. ஏழு ரூபாய்க்கு பத்து ரூபாய்க்கு தான் கொடுப்பேன். ஆனால் அதில் இருபது ரூபா சொல்லியிருக்கீங்க, ஏழு ரூபா க ஏழு ரூபா ஏழு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, மூணு ரூபாய்க்கு வித் விற்பா பத்து ரூபாய்க்கு விற்பீங்க, மூணு ரூபா கிடைக்குன்னு சொன்னீங்க, இருபது ரூபான்னு சொல்லியிருக்கீங்க அப்படிம்பாங்க. பட் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, வீடியோவில் வேகமாக பேசுனதுனால வேற நினச்சிக்கிடாதீங்க. எதாக இருந்தாலும் மன்னிச்சிருங்க, மறந்துடுங்க. ஓகேவா? பாய்ங்க.